நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்க நண்பர்களே. தற்செயலாக தன்னுடைய ஐந்தாம் வகுப்பு ஆசிரியை சாரதா டீச்சரை பார்த்ததும் மாலதிக்கு மகிழ்ச்சி. ஓடிச் சென்று அவர் முன்னால் நின்று, டீச்சர், என்ன அடையாளம் தெரியுதா? நீ மாலதி தானே? ஆமா டீச்சர். எப்படி இருக்கீங்க டீச்சர் நீங்க? நான் நல்லா இருக்கம்மா. நீ எப்படி இருக்க? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நானும் டீச்சராக தான் இருக்கேன். வாங்க, வீடு பக்கம்தான், பேசிக்கிட்டே போவோம். இல்லைம்மா, இன்னொரு நாள் வரேன். அதெல்லாம் முடியாது, நீங்கள் வந்தே ஆகணும். பள்ளி காலத்து பழங்கதைகளை பேசிக்கொண்டே ஐந்து நிமிட நடையில் மாலதியின் வீட்டிற்கு வந்து சேர்ந்தனர். டீச்சர் உட்காருங்க, காப்பி கலந்து எடுத்துட்டு வரேன் என்று குடிக்க தண்ணீர் கொடுத்துவிட்டு சமையலறைக்கு சென்றாள். காப்பியுடன் மீண்டும் உரையாடல் தொடங்கியது. மாலதி, உன் வீட்டுக்காரர் என்ன வேலை செய்கிறாரு? சிரித்துக்கொண்டே, நான் கல்யாணமே செஞ்சிக்கல. கல்யாணம் செஞ்சுக்கலையா? ஏன்? அதுக்கு நீங்கள் தான் காரணம். அதிர்ச்சியில், நானா? ஐயோ டீச்சர், அதிர்ச்சி ஆகாதீங்க. நீங்கள் கல்யாணமே செஞ்சுக்காம எங்களை போன்ற அநாத குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்க உங்கள் வாழ்க்கையே தியாகம் பண்ணீங்க. அதை முன்மாதிரியாக நான் எடுத்துக்கிட்டு வாழ்கிறேன். அப்பொழுது வீட்டிற்கு வெளியே இருந்து அம்மா என்று கூப்பிட்டு கொண்டே சிறுவனும் சிறுமியும் ஓடி வந்து மாலதியை கட்டி அணைத்து கொண்டனர். குழப்பமடைந்த சாரதா டீச்சர் சந்தேகத்தோடு மாலதியை பார்க்க, உங்கள் சந்தேகம் புரியுது டீச்சர். நானே தான் வந்து கல்யாணமே செஞ்சுக்கலையே, ஆனால் ரெண்டு பிள்ளைங்க ஓடி வந்து என்னை அம்மான்னு சொல்லி சொல்லுதே, அதுதானே உங்களுக்கு குழப்பமாக இருக்குது? ஆமாம், அதே குழப்பம்தான். இது எப்படி? அழகான காதல் தம்பதியினருக்கு பிறந்த குழந்தைகள் ராகவி, ராகுல். ஒரு நாள் நான் பள்ளியிலிருந்து வீடு திரும்பும் பொழுது இவர்களுடைய பெற்றோருடன் காரில் பயணம் செய்து கொண்டிருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக சாலையின் மறுபுறம் தாறுமாறாக சென்ற கார் சாலையின் நடுவே இருந்த தடுப்பு சுவரை தாண்டி வந்து இவர்களின் கார் மீது மோதியதில் இவர்களுடைய பெற்றோர் இழந்தனர். இருவருமே ஸ்பாட் அவுட். பரிதாபத்துடன் பார்த்து கொண்டிருந்தார் சாரதா. மேலும் மாலதி தொடர்ந்தார். காவல்துறையின் மூலமாக இந்த குழந்தைகளின் உறவினர்களை தொடர்பு கொண்டால் இந்த பிள்ளைகளின் பெற்றோர்கள் செய்த காதல் பாவத்திற்கு இவர்களை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டனர். அனாதை ஆசிரமத்தில் சேர்க்க சென்றபோது அம்மா என்று என்னை கட்டி கொண்டனர். அதனால் எனக்கும் இவர்களை விட்டு பிரிய மனமில்லை. நானே இவர்களை தத்தெடுத்து கொண்டு வளர்க்கின்றேன். கண்களில் நீர் கசிய மாலதியை இறுக அணைத்தார் சாரதா. ஜன்னல் அருகே வெளியே பார்த்து கொண்டிருந்த குழந்தைகள் ஒரு சேர அம்மா அப்பா வந்துட்டாங்க, அம்மா வந்துட்டாங்க என்று குரல் எழுப்பினர். மாலதியும் அவர்களிடம் பேசிக் கொண்டிருங்கள் என்றார். அது ஒண்ணுமில்லை டீச்சர், அம்மா அப்பா எங்க என்று கேட்டுக்கொண்டே இருந்தாங்க. சமாதானப்படுத்த தினமும் அந்த மரத்திற்கு வரும் இரண்டு குருவிகளை அம்மா அப்பா என்று சொன்னேன். அதையே பிடித்து கொண்டார்கள். குழந்தைகள் ஏதோ சொல்ல பதிலுக்கு குருவிகளும் ஏதோ கீச்சிட தென்றல் காற்று ஜன்னல் வழியாக உள்ளே நுழைந்ததில் மரத்திலிருந்து உதிர்ந்த பூக்கள் ஆகாயத்தில் இருந்து தூவியது.
போல் இருந்தது மாலதியின் தலை மீது விழுந்தன. கனத்த இதயத்துடன் சாரதா கிளம்பினாலும் தன் மாணவியின் நிறை குணத்தினை எண்ணியபடியே நடந்தார். இது ஒரு அருமையான, ஒரு மென்மையான, ஒரு சூப்பரான குட்டி ஸ்டோரி அப்படின்னே சொல்லி சொல்லலாம். இந்த குட்டி ஸ்டோரி பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த டீச்சர் வந்து செஞ்சது உண்மையிலுமே வேறு லெவல்னு சொல்லலாம். ஏன்னா இன்னொரு டீச்சரை வந்து பார்த்து அவங்க நானும் உங்களை மாதிரி அனாதை பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கணும், அதனால் திருமணமே செஞ்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாழ்நாளை வந்து ஓட்டுறாங்க. அப்படி இருந்தும் இரண்டு பிள்ளைகளை வந்து விபத்தில் மரணம் அடைஞ்ச பெற்றோர்களுடைய பிள்ளைகளை எடுத்து வளர்க்குறாங்க. இது உண்மையிலுமே வேற லெவல் தான். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.